நீ போடா.
அது நடந்துச்சுலப்பா
நல்லா
போயா நல்லா ரெண்டு சுத்து
உள்ளடா.
வீட்டுல
வீட்டுல புறா வச்சுக்கிறது தானே.
வீட்டுல வச்சிருந்தா கிளி புறா.
எங்க அம்மாவுக்கு தெரியும், எங்க அம்மாவுக்கு தெரியும். எங்க அம்மா தான் ஒண்ணுமே சொல்லவே இல்லை. ஆக்டிங்காக இருந்துச்சு. ஆனா
ஏய் டைட்டா நிக்க மாட்டா போய், அது உருகிற மாதிரி இருக்குடா.
விஷ்ணு கூட அசால்ட்டா தூக்கிடுவான்.
போய் படுத்து தான் போய் எடுக்கலாம்.
யாரும் முடியாதுன்றா நான் படுத்து
கவுரு ஜாயிண்ட் அடிக்க விஷ்ணு ஒரு கவுரு அதுல ஓடு.
தள்ளுறேன். சட்டை கட்டி விடுறா, சட்டை கட்டி சட்டை எடு.
ஏய் கிட்ட போண்டா, படுத்து தானே எடுக்கலாம்.
தள்ளியா போய்.
இன்னொரு முட்டு முட்டு.
இன்னொரு முட்டு முட்டுடா.
இன்னும் இப்படி வாடா கோகுல.
அது நேரா கரெக்டா வந்துச்சா?
ஆ கரெக்டாக வந்துச்சு, கரெக்டாக வந்து. ஐயோ தள்ளு தள்ளு தள்ளு.
டப்புன்னு குதிக்கணும் அதுல. ஆ தூக்கு தூக்கு. ஐயோ
வந்துச்சா?
ம்
ஆ தூக்கு.
இல்ல இல்ல இல்ல.
இல்லை இல்லை, இப்படி போ.
ஆ தூக்குடா. ஏய்டா ஒரு கல்லு விட்டுண்டா, கொஞ்சம் வெயிட்டா இருக்கும்.
ஆஹா மயிரா இருக்கும்.
ஏய் ஆமா.
ஏ
ஏய்
என்னது?
அப்புறம் என்ன?
நான் விடாதடான்னு சொல்றேன், அப்பதானே விட்றான்.
ஆ முட்டுறா போய் பறந்தா முட்டை முட்டு பறந்தா போமா.
நீ தேவையில்லாத வேலை தானே பண்ற நீ.
முட்டு முட்டு ஆ முட்டு இன்னொரு முட்டு முட்டு.
தண்ணிக்குள்ள வந்தானா ஏறிப்பா. ஏய் அது தலையில கையில அடிச்சு நசிக்கிற போற.
ஏய் நசு அம்மா நசியா.
ஏய் அவ்வளோ வெயிட்டா இருக்கு.
ஏய் கொஞ்சம் கீழே இருக்குடா, கீழே இருக்குடா கோகுல.
கீழே கீழே இருக்காரா?
கீழே இருக்கு, இன்னும் கீழே இருக்கு, இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ இப்போதான்.
ஏய் வா.
ஏய் விஷ்ணு, நீ இறங்கினா இந்த கவுத்துல ஏறிக்கலாம்டா.
ஏய் ஏற முடியாதுடா, பார்க்க தானே அசால்ட்டா தெரியும், ஏற முடியாது.
ஆ ஆ
தூக்கிடலாம்டா.
கவுரு இங்க பாரு, கேப் இருக்கு பாரு, பாறைக்கு இருக்கும் ஏறுது.
ஆ ஆ இன்னும் ரெடி ரைட்டா.
ஏய் இங்க வேண்டாம், இங்க வேண்டாம்.
ஆ ஏத்துனா ஏத்துனா
வா ஏய் வா வா.
தூக்கு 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 லைட்டா தூக்கு.
ஏத்துனா தூக்குனா தூ. ஆ
ஏய் அதெல்லாம் வராது. விடு விடு. இப்போ ஏன் அது எடுக்கிறது கஷ்டம். தண்ணிக்குள்ள வீந்துனா நொல்லலாம் அப்படியே.
கீழே
அது தண்ணி தள்ளுங்க ஏதாச்சும்.
நோ
விடு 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 விடு. என்ன வந்துட்டேன்.
தலை குடிப்பே இல்லைண்ணா.
நான் தண்ணி
அது பெரிய குருவியா இருந்தா என்ன சொல்லிட்டேன் எங்க வர நல்லா உதறிட்டு பறந்துருப்ப மேலே ஏறணும் தட்டு எடுக்கும்.
ஆ ம் நாளைக்கு தண்ணி ஊர் ஊர மேலே வந்துடும்.
ஏய் இந்த கவுரி இந்த மூலையில் ஒட்டு மாடா புபா.
விட முடியாதுடா, டைட்டா இருக்கு பாரா.
லூஸ் பண்ணா கொஞ்சம் மோட்டர் தூக்கி காட்டு, லூஸ் பண்ணி இந்த ஓரத்தில் விட்றா. நான் கொஞ்சம் கொஞ்சமா இறங்குடா.
இங்க இருக்க. அது நேர்ல தான்டா கீழே இருக்குதுடா.
சொன்னா கேளுடா.
அது அப்படியே முட்டுறா, அப்படியே கீழே இறங்குறான்.
ஏய் இந்த கவுத்தாச்சும் லூஸ் பண்ணி விட்றா போடா பூபா. இந்த கவுத்து லூஸ் பண்ணி விட்றா விஷ்ணு.
ஏ இன்னும்
ஆ அது கட்டி போடுறான்.
ஏ அன்பா இறங்கி இறங்கி போடா.
கவுராது கட்டுறா, குதிக்கிறேன் நான். அது
தூக்கி பாரியா
இந்த ரெண்டு கவு விடு, அந்த கவுரு விடு.
இந்த கவர் கட்டினாலாம் ஏற முடியாதுடா,
ஏறலாம் ஏறலாம்.
ஏறிடும் மாமா.
கட்ட முடியாது. எதில் கட்டுவ?
அங்கே கட்டணும், ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி தான் கட்டணும்.
ஏ கரெக்டாக கொஞ்சம் தூக்குதா. ஏய் கொஞ்சம் ஏறுதுடா, அப்படியே அப்படியே இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குடா, கீழே இருக்குடா கோகுல, கீழே இருக்கு, கீழே இருக்கு.
ஏய் ஏய் விஷ்ணு, இந்த கவுத்து நீ லூஸ் பண்ணி விடா.
ஆ இப்போ ஒட்டி தூக்கு.
நான் சொல்றது கேளுடா. நான் இறங்குறேன்டா, பயப்படாம இறங்குடா.
ஏய்
இரு, அதுவே அங்கே வரும், அதில் வரும்னு நினைக்கிறேன்டா. ஆ ஆ ஆஹா
ஆ அப்படி தூக்கு தூக்கு.
ஏய் பூபா, இந்த கவுரு லூஸ் பண்ணி விடு பூபா.
கோகுல இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி காட்டான் அப்படியே அதுல வருதான்னு பாப்போம்.
இங்கதான் பாலம் மாரி இருக்குதுல்ல பூபா, வச்சு வச்சு
இரு இரு.
ஆமாண்டா, அதில் இறங்குதான்னு பார்ப்போம்டா.
இறங்கு பூபா.
அப்படியே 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 ஏ ஆட்டாத,
அங்க இறங்கினா அந்த முட்டு இருக்குது.
ஏ அதில் தீனி போட்டு வைக்கிறீங்களாடா?
அப்படியே அதுல இறங்குதான்.
அதில் தீனி போட்டு வைங்கடா உள்ள.
அதான் வராது மாமா.
ஆமா இப்ப பயந்து
இல்லை இது இறக்கி அப்படியே வைக்கிறீங்களா? வரும்.
ஆ இதுவும் பறந்து வீந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
இது உள்ள. ஏய் இந்த கவுராச்சும் லூஸ் பண்றா விஷ்ணு, நான் சொல்றது கேளுடா. நான் இறங்குடா.
ஏய் மாமா ஐடியா பத்தி எந்த புறாவை வச்சு அதில் அனுப்புண்டா, அது ஜோடிக்கும்.
ஆமாம் வந்துடும்டா.
யோ விஷ்ணு, நான் சொல்றது கேளுடா. இந்த
அது நீ சொல்றது
நான் குதிக்கிறேன்.
குதிக்காதா.
ஏன் கூட்டாளி மேல புடுங்கி மேல போட்டே போட்ட மேல போட.
ஏய் லூசு புண்டை.
ஏய் இல்ல கோகுல கோகுல.
நானே குதிச்சிருண்டா.
ஏய் இன்னும் 2 ஸ்டெப் இறங்கி குதி.
இன்னும் கொஞ்சம் அப்படியே அந்த கவுரு எண்டு வரையும் இறங்கி குதிடா.
மாமா அவ்வளவு தூரம் இறங்க முடியாது மாமா, வைக்கு மாமா.
இல்ல இறங்கு.
ஏய் கீழே வைக்கு விட்டா உள்ள தள்ளி குச்சிக்கு, அதுக்கு மேல இறங்க முடியாது.
பாத்து நில்லு, பாத்து நில்லு.
விஷ்ணு இப்படி திரும்பிக்க திரும்பிக்க திரும்பிக்க.
விஷ்ணு அப்படியே திரும்பி குச்சிடுறா. குச்சிடுறா, அப்படியே குச்சிடுறா.
பயமா இருக்குடாப்பா.
ஏ திரும்பிக்க. ஏய் இப்படி திரும்புடா. ஏய்
திரும்பி குதிச்சிடலாம், பயமா இருக்குதே.
குதி குதி, நாங்க இருக்கிறோம் குதி.
குதிரா, பயப்படாம குதிரா.
கண்ணை மட்டும் வச்சிரு.
புறாவை நினைச்சு குதிரா. ஏய்
இன்னும் ரெண்டு ஸ்டெப் இறங்கிட்டு குதிரா முடிஞ்சா.
அதான் சொன்னேன் நடிச்சு இறங்குங்க.
ஏய் ஏய் இப்படி திரும்புடா, இப்படி திரும்பி குதி, நாங்க இருக்கிறோம் குதி.
வைக்கு நான் இப்ப கல்லுல தான் அடிக்க முடியும். ஏ குதிரா,
பயமா இருக்குடா.
ஒண்ணு
அப்படியே விட்டுருவோம் நாங்க.
வார்த்தை போட்டு குதி.
குதிரா.
பெரிய பெரிய நினைச்சுக்கு.
ஏய் குச்சி கையில குச்சி கூடா.
கைலாசநாதன்
ஏய் அது கவுட்ரே. ஏய் ஏன்னா அந்த கவரை கைட்டு, அது கைட்டு, அதை கைட்டு, இது ரெண்டையும் சேர்த்து தான் விடணும்
ஏய் அதை கட்டி விட்டுருடா.
ஏய் இதே போதும்.
அவனுக்கு. ஏய்
டேய் அமரண்டா பாப்பா.
இதா விஷ்ணு கரெக்டா குடு.
அது உள்ள போடு, ஒரு நானே நினைச்சு போடுறான்.
தண்ணி தானே போடுது.
ஏ நல்லா ரக்கைய மடக்கி பறக்க மாட்டான்.
உர்ரா.
உர்ரா, கீழே தண்ணிடா.
போய் டக்கு டக்குன்னு தூக்கு போய்.
அது இல்லாடி வீயாடி தெரியும் முன்னாடி.
ஏ திடீர்னு நான் பறந்து கூட வீவாடா.
அவன் உள்ளதானே இருக்கான், திருப்பி எடுத்துட்டு வருவான்.
நான் இது தேடுது போறான், அந்த குட்டி ஜோடி போறானு.
ஏ அதை எடுத்து தண்ணியில் தொடங்கடா, தண்ணியை தொடங்கடா, துணியில் தொடங்கடா.
ஏ ஒரு துணியா பாலாஜியா?
அம்பு
ஏன் எட்டாதா?
நாட்டு துணி குடி என்ன எலாஸ்டிக்.
இந்தா
ஏய் இதை புடுறா.
ஏதோ ஒரு துணி
நீ கட்டி இந்த பக்கம் ஏறுடா.
அப்படியே இது கூட விட்டுரு.
ஏச்சி புடிச்சி ஏறு இந்த பக்கம்.
ஏய் நீ புர்ரா, நீ சொல்றேடா.
அந்த சைடு வழுக்குண்டா.
கவுரு பிரணி
இந்த பக்கம் மாயமான் இருக்கு விஷ்ணு போய்க்கிற, இந்த பக்கம் கல் இருக்கு பாரு, வைக்க கால் வைக்க.
ம் இது கூட வை.
படி பண்ணி.
ஒயர முடியாத கயிறு புடுறா.
ஏ இரு, அவன் இப்பதான் பிடிக்கிறான்.
ம்
ஏய்
ஏய் நீ எவ்வளவு புடா இங்க உண்ணா.
எட்டாது, இன்னும் கொஞ்சம் ஏறு.
அந்த பக்கம் கட்டி விடுறா.
ஏய்
ஏய் ஏய் ஏய் கட்டில விட்டா ஏற முடியாது மாமா.
அவன் கேட்க மாட்டானே.
ஏய்
ஏ
ஏய் விஷ்ணா
ஏய்
ஏறி பார்க்கட்டும்
சத்தியமா இந்த பக்கம் வைக்காது, அங்க வைக்கும்.
ஏ கட்டி விடுறா, யாரு நீ கட்டி விடுறா?
விஷ்ணு, இந்த பக்கம் ஏறி பார்க்க முடியுதா? வைக்குதான்னு பாரு.
கொஞ்ச நேரம் ஆடு.
ஏய் பாம்புடா விஷ்ணு. ஏய் ஏய்
ஏய் அடமயிறு
இல்ல இப்ப கொஞ்ச நேரத்துல அவனை இப்ப சப்போர்ட் பாரு.
கட்டி விடுறா பையனா.
இப்ப கொஞ்ச நேரத்துல அவன் இந்த பக்கம் கட்டுறானு பாரு.
ஏய் கட்டடி.
கட்டாங்க நான் யாரும்.
மாமா தூக்கி கட்டு மாமா. ஏய் அந்த கயிறு நானே அளவு தூக்கி கட்டுங்கடா, அது மொத்தமான கயிறுடா.
அவன் சொன்னா கேட்க மாட்டானே.
ஏய் அந்த கயிறை மேலே கட்டிட்டு இந்த கயிறு இது
இன்னும் போதும் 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 போதும்.
ஆ போதும் போதும் போதும்.
பண்ணுங்களா?
எந்த வேலை தாங்குமாமா.
இன்னும் கொஞ்சம் கீழே விட்றா.
கீழே வர, கீழே வரா.
ஆ ஆ போதும் விடு.
போறே அந்த பக்கம் ஏறா.
போடா போடா டேய்.
இன்னும் கொஞ்சம் விடு, இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குடா அம்பு.
ஆ போதும் விடு, போதும் விடு. சுத்து எல்லாரையும் சுத்து.
இங்க விடுறீங்கன்னா எங்க எங்க
ஏ அதுல விடாதடா.
அம்ப அம்ப கயிறு பத்தாது விட்றா.
ஏமாக்குறா கௌரி லூசே.
ஏ அம்ப கயிறு பத்தாது.
ஏ கவுர் பத்தலடா அம்பே.
இரு பத்தும் பத்து பத்தும். ஆ
ஏன் எட்டி பிடிக்கணும் நமக்கு கிட்ட இருக்கிற மாதிரி தெரியும் அவனுக்கு ஹைட்ல அது.
ஏய் ஏய், வலிக்கிட்டு வந்துட போதுடா.
ஓ, இங்க தானே நிக்கிறோம் அப்படியே.
ஏய் கவுத்து புடி பெரட்டி புண்டை.
இப்போ எப்படி ஏறான்னு பார்க்கலனா?
நீ பெரட்டிக்காத பையா.
பார்த்து ஏறு விஷ்ணு.
சுத்து பாருல மண்டையை கொடுத்துக்காரு புண்டை.
ஏய், கயிறு ஒழுங்கா போறா விஷ்ணா.
ஏ, அப்படியே நீ புடிச்சா நாங்க தூக்கு தூக்கு அப்படியே நீ எகிரிடுவா விஷ்ணு.
அதான் நான் கூட சொல்றேன்.
எப்படி கயிறு பிடிக்கலாம் போறாமா?
ஓ, கயிறு எப்படி ஏறாம தில்லா பாத்துல விஜய் ஏறாம.
கவுரு மயிர, கவுரு மயிர.
ஏய், அந்த கயிறு கயிறு
புடிச்சிருந்தா வாடா நீ.
ஏய் அடி புண்டை.
ஏய்,
தூக்கு தூக்குங்கிறான் அவன் ஏறி வரணும்னு சொல்றான்.
ஏத்திரா ஏத்தி.
ஈத்து அவன் முட்டிக்கிட்டு மூஞ்சி மூஞ்சி தேய்க்கிறதுக்கா.
பார்த்து பார்த்து, அவ்வளோதான் ஏறிட்டா. ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பு தான் மேலே.
வரலாம் பாரு. வெற்றிவேல் முருகன் அரோகரா.
ஹலோ.
அரோகரா.
ஏய், அவனை சிரிப்பேத்தாதீங்கடா டேய்.
நீ ஐபிஎஸ் ஆயிடுவடா, நீ ஐபிஎஸ் ஆயிடுவ.
அதோ அதோ.
ஏய், ஐபிஎஸ் ஆயிடுவா இவன்.
ஏய் உடம்பு எப்படி இருக்குது பத்தியா மாமால?
இந்த திருட்டு புண்டை அங்க, ஏய், அங்க 20 அடி தண்ணி ஏறல, அதுலயே இறங்கி தான் ஏறி புடிச்சிட்டு வந்து இந்த புண்டை.
ஏய், பைப்பை பிடிக்காதடா.
கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி.
கைப்பிடி கைப்பிடி.
ஏய்
ஆ, அவன் கைக்கு வரானே, ஏறி வந்தான்
மாமா நீ போய் கை குடி மாமா.
விஷ்ணு, அதை எடு, கையில எடு.
வீரனை பார்த்ததும் அந்த புறா வந்து சிரிக்குதுன்னு சொல்லு.
ஐயோ, பாருங்க வாங்க.
ஆ.
உள்ள விட்டுறியா அப்படியே சரி. ஓ, ரெண்டு கையில புண்ணா.
ஏய் மாமா செல்ல கில்ல உள்ள விட்டு.
செல்ல திருப்பி போடினா. ஓ.
இல்ல இல்ல, ஒன்னும் புடிச்சு நீங்க என்ன பயன்படுத்துறீங்க? விட்றா, பயன்படுத்திருந்தா நான் கை நடுங்க வந்துருந்தா.
இந்த.
சரி.
மோட்டர் வச்சுக்கு.
மோட்டர் போறோம்.